ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம நம்ம எல்லோருக்கும் ரொம்ப பிடிச்ச APJ Abdul Kalam அவர்களின் வாழ்க்கை கதையை பார்க்க போகிறோம். APJ Abdul கலாமின் தொடக்க வாழ்க்கையும் கல்வியும். நமது கலாம் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பதினைந்தாம் நாளில் தமிழ்நாட்டில் உள்ள ராமேஸ்வரத்தில் பிறந்தார். ஒரு படகுக்கு சொந்தக்காரரும் மரைக்காயருமான ஜைனுலாப்தீன் அவர்களுக்கும் இல்லத்தரசி ஆசியம்மா அவர்களுக்கும் ஐந்தாவது மகனாக பிறந்தார். கலாமின் தந்தை ராமேஸ்வரம் மற்றும் தனுஷ்கோடி இடையே மக்களை படகில் அழைத்துச் செல்லும் பணியில் ஈடுபட்டிருந்தார். இவருக்கு மூன்று சகோதரர்கள் மற்றும் ஒரு சகோதரி இருந்தனர். இவரது மூதாதையர்கள் வணிகர்கள் மற்றும் நில உரிமையாளராக இருந்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் பாம்பன் பாலம் திறக்கப்பட்ட பிறகு இவர்களது படகோட்டும் தொழில் பாதிக்கப்பட்டது. கலாம் பிறந்த நேரத்தில் குடும்பம் வறுமையில் வாடியது. இதனால் சிறுவனாக இருந்த கலாம் குடும்பத்தின் துயரை போக்க செய்தித்தாள்களை விற்று வந்தார். தனது பள்ளி பருவத்தில் சராசரியாக படிக்கும் மாணவராக இருந்தார். ஆனால் கல்வி கற்க வேண்டும் என்று விருப்பம் உள்ள ஒரு கடின உழைப்பாளியாக இருந்தார். இவரோட படிப்பில் கணிதம் கற்பதில் அதிக நேரத்தை செலவிட்டார். ராமநாதபுரம் மேல்நிலைப் பள்ளியில் பள்ளிக்கல்வியை முடித்த அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு திருச்சிராப்பள்ளி தூய வளனார் கல்லூரியில் இயற்பியல் பட்டம் பெற்றார். கலாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் சென்னை தொழில்நுட்ப நிறுவனத்தில் விண்வெளி பொறியியல் படிக்கச் சென்றார். இவர் ஒரு மூத்த வகுப்பு திட்டத்தில் பணிபுரிந்த போது இவரது பங்களிப்பில் அதிருப்தியடைந்த கல்லூரியின் தலைவர் அடுத்த மூன்று நாட்களுக்குள் திட்டத்தை முடிக்காவிட்டால் இவரது உதவித்தொகையை ரத்து செய்வதாக அச்சுறுத்தினார். அவர் சொன்ன காலத்துக்குள் வேலையை முடித்த கலாம் அங்கு முதுகலை பட்டம் பெற்றார். கலாம் இந்திய வான்படையில் விமானியாவதற்கான தகுதிச் சுற்றில் நூலிழையில் வாய்ப்பை தவறவிட்டதனால் போர் விமானியாக வேண்டும் என்ற இவரது கனவு நிறைவேறாமல் போனது. கலாமின் அறிவியல் பணித்துறை. சென்னை தொழில்நுட்ப நிறுவனத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் பட்டப்படிப்பை முடித்த கலாம் அவர்கள் பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சி அமைப்பின் வானூர்தி அபிவிருத்தி பிரிவில் அறிவியலாளராக சேர்ந்தார். இவர் ஒரு சிறிய காற்றுமெத்தை ஊர்தியை வடிவமைப்பதன் மூலம் தனது வாழ்க்கையை தொடங்கினார். ஒரு சிறிய ஹெலிகாப்டரை இந்திய இராணுவத்திற்காக வடிவமைத்து கொடுத்தார். விண்வெளி ஆராய்ச்சிக்கான தேசிய குழுவில் சேர்ந்தார். அங்கு புகழ்பெற்ற விண்வெளி விஞ்ஞானியான விக்ரம் சாராபாயின் கீழ் பணிபுரிந்தார். பின்னர் இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனத்தின் தும்பா ஏவுதளத்தின் முதல் இயக்குநராக மூர்த்தியால் பணியமர்த்தப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் கலாம் இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தின் இந்தியாவின் முதல் செயற்கைக்கோளான எஸ்எல்வியில் திட்ட இயக்குநராக இருந்தார். இந்த ராக்கெட் வெற்றிகரமாக ரோஹிணி என்ற செயற்கைக்கோளை ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் பூமிக்கு அருகில் இருந்த சுற்றுப்பாதையில் நிலைநிறுத்தியது. இது அவருக்கு மட்டுமில்லாமல் இந்தியாவிற்கே ஒரு சாதனையாக அமைந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பில் ஒரு புதிய ராக்கெட் அமைக்கும் திட்டத்தினை தொடங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் இத்திட்டத்தினை விரிவு பெற்ற அரசாங்க ஒப்புதலையும் பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு டு அறுபத்தி நாலில் இவர் நாசாவின் வர்ஜீனியாவில் லாங்லி ஆராய்ச்சி மையம், மேரிலாந்து கிரீன்பெல்ட்டில் உள்ள கோடார்ட் விண்வெளி மையம் மற்றும் வாலோபஸ் வானூர்தி மையம் ஆகிய இடங்களுக்கு சென்று வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரை இடைப்பட்ட காலத்தில் பி எஸ் எல் வி மற்றும் எஸ் எல் வி த்ரீ திட்டங்களுக்காக முயற்சி மேற்கொண்டார். இரண்டு திட்டங்களும் வெற்றிகரமாக முடிந்தன. கலாம் அவர்கள் அணு ஆயுத வடிவமைப்பில் பங்கேற்காத போதிலும் நாட்டின் முதல் அணு ஆயுத சோதனையான புத்தர் திட்டத்தை பார்ப்பதற்காக ராஜா ராமண்ணாவால் அழைக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் கலாம் வெற்றிகரமான ஏவூர்தி திட்டத்தின் தொழில்நுட்பத்திலிருந்து ஏவுகணை உற்பத்திக்காக ப்ராஜெக்ட் டெவில் மற்றும் ப்ராஜெக்ட் வேலியன்ட் என்ற இரண்டு திட்டங்களை உருவாக்கினார். மத்திய அமைச்சரவை ஆதரிக்காத போதிலும் இந்திய பிரதமர் இந்திரா காந்தி தனது சிறப்பு நிதியின் கீழ் கலாமின் விண்வெளி திட்டங்களுக்கு நிதி ஒதுக்கினார். இவரது ஆராய்ச்சி மற்றும் தலைமையால் கிடைத்த வெற்றியால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் இந்திய அரசாங்கம் இவரின் இயக்கத்தின் கீழ் ஒரு கூடுதல் ஏவுகணை திட்டத்தை தொடங்கியது. அப்போதைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் வெங்கட்ராமனின் ஆலோசனையின் பேரில் திட்டமிட்ட ஏவுகணைகளை ஒன்றன் பின் ஒன்றாக வடிவமைப்பதற்கு பதில் ஒரே நேரத்தில் பல ஏவுகணைகளை உருவாக்கும் பணியில் ஈடுபட்டார். அக்னி மற்றும் பிருத்வி உட்பட பல ஏவுகணைகளை இந்த திட்டத்தின் கீழ் உருவாக்குவதில் கலாம் முக்கிய பங்கு வகித்தார். இந்த திட்டத்திற்காக இந்திய அரசு முன்னூத்தி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்தது. இதன் தலைவராக கலாம் நியமிக்கப்பட்டார். ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு முதல் டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது வரை கலாம் பிரதமரின் தலைமை அறிவியல் ஆலோசகராகவும் பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பின் செயலாளராகவும் இருந்தார். இவர் இந்த சமயத்தில் நடந்த பொக்ரான் அணு ஆயுத சோதனையில் அரசியல் மற்றும் தொழில்நுட்ப பங்களித்தார். சோதனை கட்டத்தில் கலாம் ரா சிதம்பரத்துடன் சேர்ந்து தலைமை திட்ட ஒருங்கிணைப்பாளராக பணியாற்றினார். ஊடகங்கள் எடுத்த புகைப்படங்கள் கலாமை நாட்டின் உயர்மட்ட அணு அறிவியலாளராக உயர்த்தி காட்டியது. அப்துல் கலாம் இதுவரை ஐந்து ஏவுகணை திட்டங்களில் பணிபுரிந்துள்ளார். அவர் அனைவராலும் இந்திய இராணுவ ராக்கெட் படைப்பின் பிதாவாக போற்றப்படுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டில் இதய மருத்துவரான மருத்துவர் சோமராஜுவுடன் இணைந்து குறைந்த செலவிலான உறைகுழாயை உருவாக்கினார். இது கலாம் ராஜு உறைகுழாய் என பெயர் பெற்றது. இரண்டாயிரத்தி பனிரெண்டில் இவர்கள் அமைத்த கைக்கணினி கலாம் ராஜு கைக்கணினி என்று பெயரிடப்பட்டது. குடியரசுத் தலைவராக கலாம் அவர்கள் ஜூன் பத்து ரெண்டாயிரத்தி ரெண்டில் பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி கலாமை குடியரசுத் தலைவர் பதவிக்கு பரிந்துரைப்போம் என்று அறிவித்தது. இவர் ரெண்டாயிரத்தி இரண்டில் நடந்த குடியரசுத் தலைவர் தேர்தலில் ஒன்பது லட்சத்தி இருபத்தி இரண்டாயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி நாலு வாக்குகளை பெற்று ஒரு லட்சத்தி ஏழாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஆறு வாக்குகளை பெற்ற லட்சுமி சாகலை தோற்கடித்து வெற்றி பெற்றார். இவர் ஜூலை இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி ரெண்டு முதல் ஜூலை இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி ஏழு வரை பணியாற்றினார். கலாம் இந்தியாவின் பதினோராவது குடியரசுத் தலைவராக கே ஆர் நாராயணனுக்கு பிறகு பணியாற்றினார். மக்களின் ஜனாதிபதி என்று அன்பாக அழைக்கப்பட்டார். இவர் ஆதாயம் தரும் கல்வி மசோதாவை கையெழுத்திடுவதே தனது பதவிக்காலத்தில் எடுத்த கடினமான முடிவு என்று கூறுகிறார். நாட்டின் மக்கள் தொகையை கருத்தில் கொண்டு இந்தியாவில் பொது உரிமையியல் சட்டம் தேவை என்று கலாம் தெரிவித்தார். ஜூன் இருபது இரண்டாயிரத்தி ஏழில் தனது பதவிக்காலத்தின் இறுதியில் இரண்டாயிரத்தி ஏழு குடியரசுத் தலைவர் தேர்தலில் வெற்றி பெற்றால் இரண்டாவது முறையாக குடியரசுத் தலைவர் பதவியில் நீடிக்க முதலில் சம்மதம் தெரிவித்தார். ஆனால் இரண்டு நாட்கள் கழித்து மறுபடியும் தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என்று முடிவு செய்தார். குடியரசுத் தலைவர் பதவிக்கு பின் கலாம் வாழ்க்கை. குடியரசுத் தலைவர் பதவியை விட்டு வெளியேறிய பிறகு கலாம் இந்திய அறிவியல் நிறுவனம், இந்திய மேலாண்மை கழகம் சில்லாங், இந்திய மேலாண்மை கழகம் அகமதாபாத் மற்றும் இந்திய மேலாண்மை கழகம் இந்தூர் ஆகியவற்றில் வருகை பேராசிரியராக இருந்தார். திருவனந்தபுரம் இந்திய விண்வெளி தொழில்நுட்ப பல்கலைக்கழக வேந்தராகவும், அண்ணா பல்கலைக்கழகத்தில் விண்வெளி பொறியியல் பேராசிரியராகவும், பல கல்வி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனங்களில் சிறப்பு பேராசிரியராகவும் பணியாற்றினார். ரெண்டாயிரத்தி பதினொன்னில் கலாம் கூடங்குளம் அணுமின் நிலையத்தை நிறுவுவதற்கு ஆதரவு அளித்தார். மே ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் ஊழலை தோற்கடிப்பதை மைய கருப்பொருளாக கொண்டு நான் என்ன கொடுக்க முடியும் இயக்கம் என்ற திட்டத்தை கலாம் இந்திய இளைஞர்களுக்காக தொடங்கினார். கலாம் அவர்களின் இறப்பு. ரெண்டாயிரத்தி பதினைந்து ஜூலை இருபத்தி ஏழு அன்று கலாம் சில்லாங்கில் வாழக்கூடிய புவியை உருவாக்குதல் என்ற தலைப்பில் ஒரு விரிவுரையை வழங்குவதற்காக சென்றார். அங்கு படிக்கட்டுகளில் ஏறும்போது தடுமாறிய அவர் சிறிது ஓய்வுக்கு பிறகு விரிவுரையை தொடங்கினார். சுமார் ஆறு முப்பத்தைந்து மணியளவில் உரையாற்றிக் கொண்டிருக்கும் போது மயங்கி விழுந்தார். ஆபத்தான நிலையில் அருகில் உள்ள மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு தீவிர சிகிச்சை அளித்த போதிலும் ஏறத்தாழ ஏழு நாற்பத்தைந்து மணியளவில் இறந்துவிட்டதாக மருத்துவர்கள் அறிவித்தனர். இவரது மரணத்தை தொடர்ந்து கலாமின் உடல் குவகாத்திக்கு கொண்டு செல்லப்பட்டது. அங்கிருந்து ஜூலை இருபத்தி எட்டு அன்று காலை வான்படை சி ஒன் தேர்ட்டி வானூர்தி மூலம் புதுடெல்லிக்கு கொண்டு செல்லப்பட்டது. அப்போதைய குடியரசுத் தலைவர் பிரணாப் முகர்ஜி, இந்திய பிரதமர் நரேந்திர மோடி, குடியரசு துணைத் தலைவர் அமித் அன்சாரி, டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் மற்றும் முப்படை தளபதிகள் அவருக்கு அஞ்சலி தெரிவித்தனர். பின்னர் இவரது உடல் தேசிய கொடியால் போர்த்தப்பட்டு ஒரு துப்பாக்கி வண்டியில் வைக்கப்பட்டு ராஜாஜி சாலையில் இருந்த அவரது இல்லத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. அங்கு பொதுமக்கள் மற்றும் ஏராளமானோர் அவருக்கு அஞ்சலி செலுத்தினர். ஜூலை இருபத்தி ஒன்பது அன்று காலை கலாமின் உடல் பாலம் விமான தளத்திற்கு எடுத்துச் செல்லப்பட்டு பின்னர் அங்கிருந்து மதுரை வானூர்தி நிலையம் வந்தடைந்தது. கலாமின் உடல் உலங்கு வானூர்தி மூலம் மண்டபம் நகருக்கு கொண்டு செல்லப்பட்டது. பின் அங்கிருந்து இந்திய தரைப்படை ஊர்தியில் இவரது சொந்த ஊரான ராமேஸ்வரத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. அங்கு இவரது உடல் உள்ளூர் பேருந்து நிலையத்தின் முன்புறம் திறந்த வெளியில் பொதுமக்கள் அஞ்சலிக்காக இரவு எட்டு மணி வரை வைக்கப்பட்டது. ஜூலை முப்பது அன்று கலாமின் உடல் முழு அரசு மரியாதையுடன் ராமேஸ்வரத்தில் நல்லடக்கம் செய்யப்பட்டது. இந்திய அரசு ஏழு நாள் துக்க காலத்தை அறிவித்தது. ராமேஸ்வரத்தில் கலாமின் நினைவகம் கட்டப்பட்டு ரெண்டாயிரத்தி பதினேழில் பிரதமர் நரேந்திர மோடியால் திறந்து வைக்கப்பட்டது. அங்கு கலாம் பணியாற்றிய ஏவூர்திகள் மற்றும் ஏவுகணைகளின் பிரதிகள் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளன. கலாமின் வாழ்க்கையை சித்தரிக்கும் நூற்றுக்கணக்கான உருவப்படங்கள் மற்றும் ஓவியங்கள் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளன. நுழைவாயிலில் கலாம் வீணை வாசிப்பதை காட்டும் ஒரு சிலை நிறுவப்பட்டுள்ளது. கலாமின் தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் கோட்பாடுகள். ஐந்து உடன்பிறப்புகளில் இளையவரான கலாமிற்கு ஒரு மூத்த சகோதரி மற்றும் மூன்று மூத்த சகோதரர்கள் இருந்தனர். இவர் தனது வாழ்நாள் முழுவதும் தனது மூத்த உடன்பிறப்புகள் மற்றும் அவர்களது குடும்பங்களுடன் மிகவும் நெருக்கமான தொடர்பில் இருந்தார். இவரது உறவுகளுக்கு அவ்வப்போது சிறிய தொகை அனுப்பி வைத்தார். இவர் வாழ்நாள் முழுவதும் திருமணம் செய்து கொள்ளவில்லை. கலாம் தனது நேர்மை மற்றும் எளிமையான வாழ்க்கை முறையினால் புகழ் பெற்றார். இவர் ஒருபோதும் தொலைக்காட்சி வைத்திருக்கவில்லை. காலை ஆறரை அல்லது ஏழு மணிக்கு எழும் பழக்கம் கொண்டிருந்தார். இவரது தனிப்பட்ட உடைமைகளில் புத்தகங்கள், ஒரு வீணை, சில ஆடைப் பொருட்கள் மற்றும் மடிக்கணினி ஆகியவை மட்டுமே அடங்கும். கலாமின் வாழ்க்கையில் சமயமும் ஆன்மீகமும் முக்கியமானதாக இருந்தது. ஒரு இஸ்லாமியராக தினசரி தொழுகை மற்றும் ரமலான் நோன்பு ஆகியவற்றை பின்பற்றினார். இவரது தந்தை அவரது சொந்த ஊரான ராமேஸ்வரத்தில் உள்ள பள்ளிவாசலில் தலைவராக இருந்தார். இஸ்லாமிய பழக்க வழக்கங்களை தனது குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுத்தார். தினமும் மாலை ராமேஸ்வரம் ராமநாதர் கோயில் தலைமை பூசாரியின் லட்சுமண சாஸ்திரியுடன் உரையாடுவதை வழக்கமாக கொண்டிருந்தார். இத்தகைய ஆரம்பகால வாழ்க்கை இந்தியாவின் பல பிரச்சனைகளுக்கான பதில்கள் நாட்டின் மத மற்றும் சமூக அரசியல் தலைவர்களிடையே உரையாடல் மற்றும் ஒத்துழைப்பில் உள்ளது என்பதை கலாம் நம்ப வைத்தது. பிற மதங்களுக்கு மரியாதை என்பது இஸ்லாமியத்தின் முக்கிய அடித்தளங்களில் ஒன்றாகும் என்று கலாம் நம்பியதால் பெரிய மனிதர்களுக்கு மதம் என்பது நண்பர்களை உருவாக்குவதற்கான ஒரு வழியாகும், சிறியவர்கள் மதத்தை ஒரு கருவியாக பயன்படுத்தி சண்டையிடுகிறார்கள் என்று கூறினார். குர்ஆன் மற்றும் இஸ்லாமிய நடைமுறைகள் மீதான நம்பிக்கையுடன் கலாம் இந்து மரபுகளை நன்கு அறிந்திருந்தார். சமஸ்கிருதம் அறிந்த இவர் பகவத்கீதை படித்திருந்தார். இவர் சைவ உணவு உண்டார். கலாம் ஒவ்வொரு நாளும் தமிழ் கதைகள் எழுதுவதிலும் வீணை வாசிப்பதிலும் கர்நாடக பக்தி இசை கேட்பதிலும் மகிழ்ந்தார். வளமான ஆன்மீகம் மற்றும் ஒருங்கிணைக்கப்பட்ட இந்தியாவை உருவாக்க உதவும் ஆன்மீக தலைவர்களை சந்திக்க வேண்டும் என்று கலாம் விரும்பினார். சுவாமி நாராயண் சம்பிரதாய குருவான பிரமுக் சுவாமியை தனது ஆன்மீக ஆசிரியராகவும் குருவாகவும் ஏற்றுக்கொண்டார். கலாமின் எழுத்து. கலாம் தனது இந்தியா டுவெண்டி டுவெண்டி என்ற புத்தகத்தில் இரண்டாயிரத்தி இருபதுக்குள் இந்தியாவை அறிவு வல்லரசாகவும் வளர்ந்த தேசமாகவும் மேம்படுத்துவதற்கான செயல் திட்டத்தை வலுவாக ஆதரித்தார். எதிர்கால வல்லரசாக இந்தியாவின் இடத்தை உறுதிப்படுத்துவதற்கான ஒரு திட்டமாக அணு ஆயுத ஆராய்ச்சியை பற்றி கூறினார். அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத் துறையின் வளர்ச்சிகளில் கலாம் தீவிர ஆர்வம் காட்டினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் அறிவியல் ஆலோசகர் பதவியிலிருந்து விலகிய பிறகு இரண்டு ஆண்டுகளில் ஒரு லட்சம் மாணவர்களுடன் உரையாடுவதை கலாம் இலக்காக கொண்டார். இளைஞர்களுடன், குறிப்பாக உயர்நிலைப்பள்ளி மாணவர்களுடன் இவரது அனுபவங்களை பகிர்ந்து கொள்ள விரும்பினார். மேலும் அவர்களின் கற்பனையை தூண்டிவிடவும் வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்காக வேலை செய்யவும் அவர்களை தயார்படுத்தவும் விரும்புவதாக கூறினார். ஒவ்வொரு மாணவரும் தங்கள் இதயத்தில் மறைந்திருக்கும் நெருப்பை பயன்படுத்தி வெற்றியின் மூலம் வானத்தை ஒளிரச் செய்ய வேண்டும் என்பதே இவரது கனவாக இருந்தது. இவர் தனது சொந்த ஆன்மீக பயணத்தை தனது இறுதி புத்தகமான ஆழ்நிலை பிரமுக் சுவாமிஜியுடன் எனது ஆன்மீக அனுபவங்கள் என்ற தலைப்பில் வெளியிட்டார். இவர் எழுதிய புத்தகங்களின் மொழிபெயர்ப்பு பதிப்புகளுக்கு தென்கொரியாவில் கணிசமான வரவேற்பு இருந்தது. கலாம் அவர்கள் எழுதிய புத்தகங்கள்: ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் திரவ இயக்கவியல் மற்றும் விண்வெளி தொழில்நுட்பத்தின் வளர்ச்சிகள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் அக்னி சிறகுகள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டில் இந்தியா டுவெண்ட்டி டுவெண்ட்டி புதிய ஆயிரம் ஆண்டு காலத்திற்கான ஒரு பார்வை, இரண்டாயிரத்தி ரெண்டில் பற்ற வைக்கப்பட்ட மனங்கள் இந்தியாவிற்குள் இருக்கும் சக்தியை வெளிப்படுத்துதல், இரண்டாயிரத்தி நாலில் வெளிச்ச தீப்பொறிகள், இரண்டாயிரத்தி ஐந்தில் திட்டம் இந்தியா, இரண்டாயிரத்தி ஆறில் எது வானின் யானச் சுடர்கள், இரண்டாயிரத்தி ஏழில் ஊக்கப்படுத்தும் யோசனைகள், இரண்டாயிரத்தி பனிரெண்டில் திருப்பு முனைகள் சவால்களை கடந்து ஒரு பயணம், கடைசியாக ஆழ்நிலை பிரமிக் சுவாமிஜியுடன் எனது ஆன்மீக அனுபவங்கள். கலாமின் விருதுகள் மற்றும் கௌரவங்கள். கலாம் ஏறத்தாழ நாற்பது பல்கலைக்கழகங்களிடமிருந்து முனைவர் பட்டம் பெற்றார். இவருக்கு இந்திய அரசாங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னில் பத்மபூஷன் மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் பத்ம விபூஷன் விருதுகளை வழங்கி கௌரவித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டில் இந்தியாவில் பாதுகாப்பு தொழில்நுட்பத்தின் அறிவியல் ஆராய்ச்சி மற்றும் நவீனமயமாக்கலுக்கு இவர் ஆற்றிய பங்களிப்பிற்காக இவருக்கு இந்தியாவின் உயரிய விருதான பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி எட்டில் இவருக்கு ஊவர் பதக்கம் வழங்கப்பட்டது. தமிழ்நாடு அரசு இவரது பிறந்த நாளான அக்டோபர் பதினஞ்சு இளைஞர் மறுமலர்ச்சி நாளாக மாநிலம் முழுவதும் அனுசரிக்கப்படும் என்று அறிவித்தது மற்றும் டாக்டர் A P J Abdul Kalam விருதை நிறுவியது. ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு தொடங்கி ஆண்டுதோறும் சுதந்திர தினத்தன்று அறிவியல் வளர்ச்சியை மேம்படுத்துவதில் சாதனை படைத்த மாநிலத்தில் வசிப்பவர்களுக்கு இந்த விருது வழங்கப்படும் என்று அறிவித்தது. அப்போதைய தமிழக முதலமைச்சர் ஜெ ஜெயலலிதா ஜூலை முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி பதினைந்து அன்று அறிவித்தார். இவ்விருதாக தமிழ்நாடு சார்பில் ஐந்து லட்சம் ரூபாய் ரொக்கத்துடன் பாராட்டுச் சான்றிதழும் எட்டு கிராம் மதிப்புள்ள தங்கப் பதக்கமும் வழங்கப்படுகிறது. ஐக்கிய நாடுகள் அவையில் கலாமின் எழுபத்தி ஒன்பதாவது பிறந்த நாள் உலக மாணவர் தினமாக அறிவிக்கப்பட்டது. நாசாவின் ஆராய்ச்சியாளர்கள் சர்வதேச விண்வெளி நிலையத்தின் வடிகட்டுகளில் இருந்து கண்டுபிடித்த ஒரு புதிய பாக்டீரியாவுக்கு கலாமின் பெயரிட்டுள்ளனர். பல கல்வி மற்றும் அறிவியல் நிறுவனங்கள் மற்றும் பிற இடங்கள் கலாமின் மறைவுக்கு பிறகு இவரது நினைவாக பெயர் மாற்றப்பட்டன அல்லது பெயரிடப்பட்டன. கேரள தொழில்நுட்ப பல்கலைக்கழகம் கலாமின் மறைவுக்கு பின் அப்துல் கலாம் தொழில்நுட்ப பல்கலைக்கழகம் என பெயர் மாற்றப்பட்டது. பீகார் மாநிலம் பாட்னாவில் கிசான்கஞ்சில் உள்ள வேளாண் கல்லூரி மற்றும் அறிவியல் நகரத்துக்கு அப்துல் கலாம் என பெயர் சூட்டப்படும் என்று அம்மாநில அரசு அறிவித்தது.
இந்தியாவின் முதல் மருத்துவ தொழில்நுட்ப நிறுவனம் கலாம் பெயரில் விசாகப்பட்டினத்தில் நிறுவப்பட்டது. அப்துல் கலாம் பிறந்த தினமான அக்டோபர் பதினைந்தாம் தேதி வாசிப்பு நாளாக கொண்டாடப்படும் என்று மகாராஷ்டிர அரசு அறிவித்தது. உத்தரப்பிரதேச மாநில தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்திற்கு அப்துல் கலாம் பெயர் சூட்டப்படும் என்று அம்மாநில முதலமைச்சர் அறிவித்தார். புதுதில்லியில் உள்ள அவுரங்கசீப் சாலைக்கு APJ Abdul Kalam சாலை என பெயரிட்டு புதுதில்லி மாநகராட்சி ஆணையிட்டது. கொல்லம் நகரில் தொடங்கப்பட்ட அப்துல் கலாம் நினைவு செரிமான நோய்கள் ஆராய்ச்சி நிறுவனம். கேரளாவில் உள்ள மகாத்மா காந்தி பல்கலைக்கழகத்தில் புதிய கல்வி வளாகம். கலாம் அறிவியல் நகரம் பிப்ரவரி இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் பாட்னாவில் தொடங்கப்பட்டது. புதுச்சேரி மற்றும் ஒடிசாவில் உள்ள அறிவியல் மையம் மற்றும் கோளரங்கம். நேதாஜி சுபாஷ் தொழில்நுட்ப கழகத்தில் உள்ள அப்துல் கலாம் விரிவுரை அரங்க வளாகம். கலாமின் முன்மொழிவுகள். கலாமின் நான்கு முக்கிய செயற்களங்கள்: கடுமையாக உழைப்பதை வழக்கமாக்கிக் கொள்ளுதல், கற்பனை திறனை வளர்த்து கொள்ளுதல், ஆட்சியின் நுணுக்கங்களை அறிந்து கொள்ளுதல், சமுதாய கடமைகளை செவ்வனே செய்தல். கலாம் அவர்களின் உறுதிமொழி: எனது கல்வி அல்லது பணியை அர்ப்பணிப்பு உணர்வோடு செய்து அதில் சிறப்பானதொரு இடத்தை அடைவேன். எழுதப் படிக்கத் தெரியாத பத்து பேருக்கு எழுதப் படிக்க கற்றுத் தருவேன். மதுபானத்திற்கும் சூதாட்டத்திற்கும் அடிமையாகியுள்ள ஐந்து பேரை அதிலிருந்து விடுவிப்பேன். அல்லல்படும் எனது சகோதரர்களின் இன்னல்களை தீர்க்க தொடர்ந்து பாடுபடுவேன். குறைந்தது பத்து மரக்கன்றுகளை நட்டு வளர்ப்பேன். ஜாதி, மதம், மொழி அடிப்படையிலான பாகுபாட்டிற்கும் வேதங்களுக்கும் ஆதரவு அளிக்க மாட்டேன். நேர்மையில் முன்னுதாரணமாக இருந்து ஊழலற்ற சமுதாயம் உருவாக பாடுபடுவேன். பெண்களை மதிப்பேன். பெண் கல்வியை ஆதரிப்பேன். உடல் ஊனமுற்றவர்களுக்கு நண்பனாக இருந்து அவர்கள் நம்மைப் போல இயல்பாக இருக்கும் உணர்வை ஏற்படுத்த உழைப்பேன். நாட்டின் வெற்றியையும் மக்களின் வெற்றியையும் பெருமிதத்துடன் மகிழ்ந்து கொண்டாடுவேன். இந்த உறுதிமொழிகளை ஏற்றி இளைஞர்கள் தளராத உறுதியோடு வளமான, மகிழ்ச்சியான, பாதுகாப்பான இந்தியாவுக்காக உழைக்கும் போது வளர்ந்த இந்தியா மலர்வது திண்ணம் என்று APJ Abdul Kalam கூறியுள்ளார். ஒருவரின் பிறப்பு சம்பவமாக இருக்கலாம், ஆனால் இறப்பு சரித்திரமாக இருக்க வேண்டும் என்று கூறியது மட்டுமல்லாமல் வாழ்ந்து காட்டி சரித்திரம் படைத்த அப்துல் கலாம் இம்மண்ணுலகை விட்டு மறைந்தாலும் நம் அனைவரும் மனதில் அழியாத அப்துல் கலாம் அவர்களை நாம் தினமும் போற்றுவோம். நன்றி.